உலக அரசியல் ஒழுங்கில் மாற்றங்கள் நிகழ்ந்து விட்டன. அதாவது கொரோனாவுக்கு பின்னான அரசியல் உலகளாவிய அரசியல் மாற்றம் என்பது, அதாவது பூகோளம் தழுவிய அரசியல் மாற்றம் என்பது பெரிய மாற்றமாகவே தென்படுகிறது. அந்த அடிப்படையில ஒற்றை பொருளாதார மையத்தில் இரண்டு அதிகார மையங்கள் தோன்றிவிட்டன. சீனா ஒருபுறமும் மேற்குலகம், அமெரிக்கா சார்ந்த மேற்குலகம் ஒருபுறமாக இரண்டு அதிகார மையங்கள் தோன்றிவிட்ட நிலையில் இந்த ஒற்றை பொருளாதார மையத்தில் இருந்து கொண்டு உலகனுடைய பொருளாதார ஆளுகைக்கு ஊடாக உலகை கட்டுப்படுத்துவதற்கான, அதாவது மார்க்கெட் பம் என்று சொல்லப்படுகின்ற தந்திரோபாயத்தை சீனா பயன்படுத்த தொடங்கிவிட்டது. ஆகவே இன்றைய இந்த பொருளாதார உலகிற்கு கடல் போக்குவரத்து இன்றியமையாது. அந்த அடிப்படையில அதாவது இந்து சமுத்திரம் என்பது பசிபிக் சமுத்திரத்தையும் அத்லாந்திக் சமுத்திரத்தையும் இணைக்கின்ற தொடுகடலாக, தாய்க்கடலாக இருக்கிறது. வடக்கே அந்தார்டிகாவும் தெற்கே ஆர்டிக் கடலும் இறந்த கடல்களாக இருப்பதனால் அதனால் அவற்றினூடாக உலகத்துக்கு பயணம் செய்ய முடியாது. ஆகவே இந்த வர்த்தக பாதையில் இலங்கை இந்து சமுத்திரத்தினுடைய ஒரு மையப்பகுதியில இலங்கை இருக்கிறது. அது எப்படி என்றால், அதாவது இந்து சமுத்திரத்தை வடக்கு தெற்காக பிளக்கின்ற ஒரு கோட்டை வரைந்தால் அந்த கோட்டிலை தொட்டுக்கொண்டு இலங்கை தீவு இருக்கும். அதே போல இந்து சமுத்திரத்தை கிழக்கு மேற்காக வெட்டுகின்ற ஒரு கோட்டை வரைந்தால் அது அதாவது இந்திய அவனுடைய கன்னியாகுமரி முனையிலிருந்து அப்படியே கீழ் நோக்கி தெற்கு நோக்கி போவதனால் அந்த மையத்திலே இருக்கும். ஆகவே ஒரு மைய பகுதியில இலங்கை இருக்கிறது, ஒரு முக்கிய ஒரு கேந்திர ஸ்தானமாக அமைந்திருப்பதனால் இலங்கை தேவைப்படுகிறது. ஒன்று. இரண்டாவது, இவ்வளவு காலம் அதாவது இரண்டாம் உலக போருக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய தலைமையிலான உலக ஒழுங்கில் அவர்கள் இந்து சமுத்திரத்தை பாதுகாப்பதற்கு இந்த டிகாசியோ தீவை பயன்படுத்தினார்கள். இந்த டிகாசியோ தீவை அவர்கள் பயன்படுத்தியதனுடைய விளைவுகள் இவ்வளவு காலமும் அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. அதாவது இந்து சமுத்திரத்தினுடைய தென்பகுதியில இருக்கின்ற இந்த டிகாசியோ தீவு அதாவது ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து ஆக கிட்டிய தூரம் தன்சானிய கரையிலிருந்து ஒரு 3532 கிலோமீட்டர்களாக இருக்கிறது. அதே நேரத்துல ஆஸ்திரேலிய கண்டத்திலிருந்து அது 4723 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. ஆனால் இந்திய கரையில், அதாவது ஆக கிட்டிய ஒரு கண்டப்பிறப்பு என்று சொன்னால், அதாவது இந்திய துணைக்கண்டத்தினுடைய குமரி முனையிலிருந்து அது ஒரு 1796 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை தீவினுடைய கிழக்கிலே உள்ள அம்பாந்தோட்டை அல்லது இந்த பானமை பகுதியூடாக தென் பகுதியில இருந்து நாங்கள் டிகாசியோ தீவு ஏறத்தாழ ஒரு 1650 கிலோமீட்டர் தூரத்திலே தான் இருக்கிறது.